வணக்கம். இன்று காலை தமிழக முதலமைச்சர் ஈரோடு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது கேரள மக்கள் திராவிட மாடலை புகழ்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக நினைக்கிறார்கள் என்று சொன்னார். உண்மைதான் முதல்வர் அவர்களே. கேரள கழிவுகளை, மருத்துவ கழிவுகளை கொட்டும் இடமாக தமிழகத்தை நீங்கள் உருவாக்கி கொடுக்கும் பொழுது அவர்கள் மகிழத்தானே செய்வார்கள். நீங்கள் இதை பெருமையாக வேற பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். கேரள மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்று சொன்னீர்கள். உண்மைதான். மக்கள், உங்களுடைய மக்கள், உங்கள் குடும்ப மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள், தமிழக மக்கள் அல்ல முதல்வரே. தமிழக மக்கள் எவ்வளவு கொதிப்புடன் இருக்கிறார்கள் என்று களத்திற்கு நீங்கள் வந்தால் மட்டுமே தெரியும். சாலை வசதி இல்லை, அடிப்படை சுகாதார வசதி இல்லை, கழிவு நீர் கலந்த குடிநீரை கொடுக்கிறீர்கள், கள்ளச்சாராய சாவு, இன்று கூட கோர்ட்டு வாசலில் ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டார். பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. அதனால் தயவு செய்து ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏதாவது செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் இதற்கான பதிலை 2026இல் மக்கள் எங்கள் ஆளுமைமிக்க தலைவர் அண்ணாமலையாரை முதல்வர் நாற்காலியில் அமர வைப்பார்கள். அசுர பலத்துடன் வளர்ந்து கொண்டிருக்கும் அவருக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இன்று அவர் கேட்கும் கேள்விகளுக்கு கூட உங்களால் பதில் சொல்ல முடியல. அண்ணாமலையார்னு பேரை கேட்டாலே உங்கள் கட்சியில் இருக்க நிர்வாகியிலிருந்து துணை முதல்வர் இருந்து எல்லாம் எந்திரிச்சு ஓடிடுறாங்க. ப்ரெஸ் மீட்டை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லை உங்களுக்கு. அப்போ அவர் முதல்வர் நாற்காலியில் உட்காரும்போது அதன் விளைவுகளை நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால் மீண்டும் ஒரு முறை தமிழக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன், தமிழக மக்களுக்கு ஏதாவது செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் கடலூரில் தங்கள் மந்திரிக்கும் துணை முதல்வருக்கும் ஏற்பட்ட நிகழ்வுகள் முதலமைச்சரான உங்களுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மக்கள் எவ்வளவு புறக்கணிக்கிறார்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் வட்டத்தை விட்டு நீங்கள் ஒரு 10 பேரை வச்சுட்டு அந்த வட்டத்துக்குள்ள மகிழ்ச்சியாக மூஞ்சில சிரிப்பு மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே வந்து மக்கள் எவ்வளோ வேதனைப்படுறாங்க, எவ்வளோ கவலைப்படுறாங்கன்னு பாருங்க. கரண்ட் பில்லு ஏற்றுனீங்க, வீட்டு வரி ரசீது ஏற்றுனீங்க, வீட்டு வரி ஏற்றுனீங்க, எல்லாமே மக்கள் செஞ்சுட்டு தானே இருந்தாங்க. ஆனால் அவங்களோட அடிப்படை வேலையை கூட நீங்கள் செஞ்சு தரல. 10 பேரை வச்சுக்கிட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் போட்டு நீங்களாக பேசி நீங்களாக ப்ரெஸ் மீடியா எல்லாத்தையும் கையில் வச்சு நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பது போல் ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறீர்கள். ஆனால் மக்கள் எவ்வளவு வெகுண்டு எழுந்துகிறார், வெகுண்டு உள்ளுக்குள் குமுறுகிறார்கள் என்பதை நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். அதற்கான பலன் 2026இல் எங்கள் சிங்கத்தமிழன் அண்ணாமலையை மக்கள் அரியணை ஏற்றுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அந்த ஒரு வருடத்துக்குள்ளாக சிறு சிறு நல்லதுகளாவது மக்களுக்கு செய்ய முயற்சி செய்யுங்கள் முதல்வர் அவர்களே. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.